எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. மாமுனிங்கிற இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி மேக்ஸிமம் ஒவ்வொரு ஊருக்காக நாங்கள் போயிருந்தோம். இது நம்ம குடும்ப உறவு சார்ந்த படம். கண்டிப்பாக இது ஏ கிளாஸ் பி கிளாஸ்னு இல்லை, எமோஷ்னலுங்கிறது எல்லாத்துக்கும் உண்டு, நம்ம மக்கள் எல்லாத்துக்கும் உண்டு. அதனால் கண்டிப்பாக இந்த படத்தை பாருங்கள். இது வந்து இந்த படம் பார்க்குறப்ப கண்டிப்பாக இந்த படத்துக்குள்ள நடக்கிற அனைத்துமே உங்கள் சம்மந்தப்பட்டதாக இருக்கும். ஒன்று கூட எது சினிமாவாக அப்படி தோணாது. படத்தில் உள்ள அனைத்து காட்சிகளுமே அவங்கவுங்க லைஃப்பில் சம்மந்தப்பட்டதாக தான் இருக்கும். அது அதைத்தான் நாங்கள் படம் எடுத்திருக்கோம். நீங்கள் இந்த கண்டிப்பாக இந்த படம் பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நாங்கள் எல்லாத்துக்குமே சொல்லியிருந்தோம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி. இன்றைக்கி ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நாங்கள் நினச்ச விட இன்றைக்கி டபுள் ட்ரிபிள் மடங்கு அந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமைஞ்சிருக்குது. கூடுதல் மகிழ்ச்சி இருந்தால் எல்லா தேட்டருக்காரங்க எல்லாமே வந்து குடும்பம் குடும்பமாக வர்றாங்க. 10 டிக்கெட்டு, 15 டிக்கெட்டு, 20 டிக்கெட்டு, இப்படி குடும்பம் குடும்பமாக வர்றாங்க. மிகப்பெரிய ஹிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட் ஹாஃபில் நல்லா சிரித்து என்ஜாய் பண்ணிட்டு செகண்ட் ஹாஃபில் ஃபுல்லாக அழுதுட்டோம் அப்படின்றாங்க. ரொம்ப எமோஷ்னலாக எல்லாத்துக்கும் போய் இந்த படம் சேர்ந்துருச்சுன்னு நினைக்கிறப்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ அதுக்கு இந்த படத்தை நன்றி சொல்கிற விதமாக தான் நாங்கள் என்ன நினச்சி எடுத்தோமோ, என்ன நினச்சி சொன்னோமோ மக்கள்கிட்ட ரொம்ப ஒரு உறுதியான வாக்கு கொடுத்தேன். எல்லா இடத்துக்கும் போய் கண்டிப்பாக இந்த படம் வெற்றி படம் அமையும், உங்களுக்கு பிடிக்கும்னு சொன்னோம். இன்றைக்கி இந்த படத்தை இவ்வளோ பெரிய ஒரு வெற்றி படமாக ஜனங்க ஆக்கியிருக்காங்க. அதனால எல்லாத்துக்கும் நன்றி சொல்கிற விதமாக தான் ஒரு ஒரு ஊர்லையும் போயிட்டு பழைய வழிக்க போயிட்டு எல்லா தேட்டரில் போயிட்டு படம் முடிஞ்ச உடனே இல்லை இன்ட்ரோ பிளாக்கில் போயிட்டு எல்லாத்துக்கும் போயிட்டு நன்றி சொல்லிட்டு வரோம். அதேமாதிரி மக்கள் இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிட்டான்னு கேட்குறப்ப நிறைய பேர் ரொம்ப கண் கலங்கி பேசுகிறாங்க, எமோஷனலாக பேசுகிறாங்க. இல்லை அது என் குடும்பத்தில் நடந்துச்சு, எனக்காக, எனக்கு என் தங்கச்சி இதே தான், எங்கள் அக்காவுக்கு இதே தான் நடந்துச்சு, எத்தனை வருஷம் கழிச்சு வந்து ஒரு குழந்தை பிறந்துச்சு, எங்கள் மாமாவுக்கு எங்கள் அக்காவுக்கு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு, இப்போ இந்த படம் பார்த்தா கண்டிப்பாக நாங்கள் ஒன்று சேருவாங்கன்னு நினைக்கிறேன். இப்படி நிறைய பேர் வந்து எமோஷனல் ஆகி கட்டி பிடிச்சி அழுகிறப்ப எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது எங்களுக்கும். ஸோ இந்த படம் ஒரு நல்ல படத்தை கொண்டே எல்லாத்தையும் சேர்த்துருக்கணும்னு நினைக்கிறப்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த படத்தை இயக்குன அன்பு தம்பி பிரசாந்த் பாண்டியராஜ் இந்த நேரத்தில் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். இந்த படத்துக்குள்ள இருக்கிற அத்தனை டெக்னீஷியன்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல படமாக வந்திருக்கு. இதை நம்ம மக்கள் குடும்ப உறவு சார்ந்த படங்கள் எப்போ எடுத்தாலும் அதுக்கான வெற்றியை நாங்கள் கண்டிப்பாக கொடுப்போம். எங்கள் வாழ்க்கை தான் அந்த அந்த படத்தில் தெரியுது, நாங்கள் பக்கம் யார் பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஒரு வரவேற்பு கொடுத்துருக்காங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தூத்துக்குடி பாலகிருஷ்ணா தேட்டர் திரையரங்கு தான் வந்திருக்கு இன்னைக்கு இங்கே. ஸோ ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தேட்டர் உரிமையாளர்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. இந்த நேரத்தில் உள்ள தேட்டர் ரொம்ப அருமையாக இருக்குது, மக்கள் ரொம்ப நல்லா இருக்குன்றாங்க. ஸோ ரொம்ப கூட்டமாக இருக்குது தேட்டருக்குள்ளே. ரொம்ப ரொம்ப நன்றி.
சார் சார் இருங்க.
சார் சார் ஒரு நிமிஷம்.
சார், அடுத்த படம் என்ன படம் பண்ணுற மாதிரி?
அடுத்து ஷூட்டிங் போகிற படம் மண்டாடி பார்த்துருங்க. சமீபத்தில் போஸ்ட்டில் வந்திருக்கும், நம்ம 2 மாதங்களுக்கு முன்னாடியே.
ஆமாம், போஸ்ட்.
அது இப்போ அடுத்த நான் நடிக்க இருக்கிற படம். அடுத்தடுத்த சில படங்கள் நான் கமிட் பண்ணி வச்சுருக்கேன்.
இது தொடர்ந்து வெற்றி
மண்டாடி வந்து தூத்துக்குடி சம்மந்தப்பட்ட கதையா, ஒரு மீனவர் சம்மந்தம், மீனவர் சம்மந்தம்.
இல்லை இல்லை, ஆமாம் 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 ஆமாம், மீனவர் சம்மந்தப்பட்ட இருக்கும்.
சார்,
அது தொண்டி பேக் தான்.
ஆ தொண்டி.
தொடர்ந்து கதாநாயகனாக வெற்றி படமாக கொடுக்கறதுல திரும்ப காமெடிக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைச்சா போவீங்களா? முக்கியமான ரோல் கிடச்சி.
தொடர்ந்து நல்ல வெற்றி படமாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ம்.
எனக்கு மக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, நல்லா அமைஞ்சிக்கிட்டு இருக்கு.
விமல்
இதிலே பயணிப்போமே.
சரி சார்.
சரி.
சார்,
சார்
சார் சார்
நடிகர் விமல் கூட நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் காமெடி ஆக்டராக நடிச்சிருக்கீங்க. இப்போ அவரு உங்கள் ஹீரோவாக பண்ணியிருக்கீங்க, நீங்கள் அவர் ஒரு சின்ன ரோல் மாதிரி பண்ணியிருக்காரு.
செகண்ட் ரோலில் நடிச்சிருக்கீங்க
அன்புக்கு சின்ன ரோல் கிடையாது, அவர் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ
இது நாங்கள் கேட்டுக்கிட்டதுனால இவன் நண்பர் அப்படின்னால வந்து ஒரு சின்ன ரோலாக இருந்தால் என் நண்பன் படத்தில் நான் இல்லாமல் யார் இருப்பா அப்படின்னு சொல்லி வந்து பண்ணியிருக்காரு. ஸோ என் நண்பனுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி இந்த நேரத்தில்.
சார், வழக்கமாக ஆக்ஷன் படங்கள் வந்த இடத்துல இப்போ ஒரு குடும்ப படம் ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கு. அந்த படம் ஹிட் ஆயிருக்கிறத பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதுதானே குடும்ப உறவு. நம்ம எல்லா படத்தையும் நம்ம படங்கள் நம்ம வரவேற்கணும் ஃபஸ்ட்டு. அதே குடும்ப உறவு சார்ந்த படங்கள் வருஷத்துக்கு இந்த மாதிரி ஒரு படமாக வரும்னு நான் நினைக்கிறேன். அது யார் நடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, வருஷத்துக்கு ஒரு படம் வரணும் கண்டிப்பாக. அது நம்ம இந்த இன்னைக்கு இந்த படத்தை வரவேற்கிறாங்க, சிரிச்சுட்டு எல்லாரும் அழுகிறப்ப ஸோ அப்போ அவங்க தேவையான படத்தை கொடுத்தா கண்டிப்பாக வரவேற்க அவங்க ரெடியாக இருக்காங்க.
சார். சினிமாவில் வந்து ஒரு சின்ன ரோலில் வந்து நீங்கள் ஒரு பெரிய ஹிட் ஹீரோவாக இருக்கீங்க. அடுத்து உங்களுக்கு அரசியலில் வர்றதுக்கு
ஆக்ஷன் வந்து
கையில் கையில்.
வாய்ப்பு?
இது நல்லா போயிட்டு இருக்குங்க, ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருக்குங்க.
சரி,
சார், ஆக்ஷன் வந்து நம்ம தலைவர் மாதிரி 2-3 ஸ்டில்ல பண்ணியிருக்கீங்க. இந்த ஒரு பாட்டில் 2-3 பாட்டுலாம் பார்க்கும்போது.
தலைவர் அளவுக்குலாம் பண்ண நீங்கள். ஸோ இந்த கதைக்கு என்ன தேவையோ ஒன்று ஆக்ஷன் பண்ணியிருக்கீங்க. ஆமாங்க சார்.
சார் இந்த திரைப்படங்கள் மக்கள் வந்து தியேட்டரில் வந்து அதிக அளவில் பார்த்தாலும் இணையதளங்கள் மூலமாக படங்கள்லாம் வெளியில் இதாகுது. அதனால்
அது அது முடிஞ்சளவுக்கு அது அவங்க அந்த படத்தை வெளியிடுறவங்க தான் யோசிக்கணும். அதே நேரத்தில் முடிஞ்சளவுக்கு அதை பார்க்காதீங்க. அது பார்த்தாலும் இப்படி ஒரு ஸ்க்ரீனில் இப்படி தேட்டருக்குள்ளே உட்காந்து பார்க்குற வசதி வராது. ஒரு அந்த படத்தில் இருக்க 100% நம்ம முழுமையாக உட்காந்து ரிலாக்ஸாக அந்த படத்தை பார்த்தா தான் நமக்கு கனெக்ட் ஆகும். இப்படி திருட்டுத்தனமாக போடுறதை யாரும் பார்க்க வேணாம். தயவுசெய்து அது வெளியிடுறவங்களுக்கு சொல்கிறேன். என்னென்னா ஒரு 35 கோடி, 30 கோடி, 40 கோடி, 100 கோடி, 200 கோடின்னு பல கோடிக்கணக்கப்பட்டு அந்த படத்தை எடுத்துட்டு அந்த படத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டு அந்த படத்துக்கு ஒரு ரிசல்ட் எப்படி வரும்னு உயிரை கையில் பிடிச்சிட்டு நடித்தவங்க சரி, அந்த படத்தை தயாரித்தா அந்த குடும்பமே உட்காந்துருக்கிறப்ப அதோட பெயின் பயங்கரம். தயவுசெய்து இப்படி திருட்டுத்தனமாக படங்கள் யாரும் போடாதீங்க.
சார்
அப்படியே வந்தாலும் யாரும் பார்க்காதீங்க.
சார், விஜய் இடத்துக்கு கடும் போட்டியா இருக்கு. விஜய் இப்போ அரசியலுக்கு போயிட்டாரு, ஒரு கடைசி படம் நடிச்சிட்டு இருக்காரு. விஜய்க்கு அடுத்த விஜய் யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
நல்லா எனக்கு கண்டிப்பாக அந்த நேரத்துக்கு வர வேண்டியவங்க வருவாங்க எல்லாரும்.
சார் இந்த நீங்கள் இந்த பரோட்டா சாப்பிட்டதில் தான் ரொம்ப ஃபேமஸ் ஆனீங்க. தூத்துக்குடி வந்து பரோட்டாவுக்கு ரொம்ப ஃபேமஸான ஊர்.
கண்டிப்பாக போகிறப்ப ரெண்டு தட்டி விட்டு போயிருங்க.
ரெண்டு ரெண்டு தூத்துக்குடி பரோட்டானா ரெண்டு தான் சாப்பிட முடியுமா
கண்டிப்பாக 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 நம்ம சாப்பிடுவோம். அது நல்லா இருந்துச்சா கூட 10 பார்சல் வாங்கிட்டு போவோம். போயிட்டு சாப்பிட்டே போக வேண்டியது.
கோடு கோடு எதுவும் போட சொல்லுவீங்களா?
அவர் பரோட்டாவே சாப்பிட மாட்டாருப்பா.
ரொம்ப சந்தோஷமா உங்களை பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி.
சார்? நீங்கள் எல்லா ஊருக்கும் போயிருக்கீங்க, தென் மாவட்ட மக்களை நீ பார்த்துருக்கீங்க, எப்படி இருக்குது அந்த ஃபீலிங்?
ஏன்னா
எப்பவுமே சவுத்தில் வந்து கூடுதல் அவங்களுடைய வெளிக்காட்டுற பாசம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் எப்பவுமே.
ஆ ஒன்று நீங்கள் தான் நிற்கிறீங்களா?
இந்த படத்தை அவங்க கட்டி அரவணைக்கவே தெரியுது. அவங்க ரொம்ப ரொம்ப எமோஷனலானவங்க, கொஞ்சம் கூடுதலாக
சரி.
வரேன் வரேன்.
ஓப்பனாக ஏழை வாழை நிலை என்னன்னு சொல்லி கூடுதலாக ஞாபகப்படுத்திருக்காங்க. ஸோ நம்ம மக்கள் எல்லா மக்களும் நமக்கு ஒன்று தான்.
சார்.